Hi friends, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எஸ்எம் தமிழ் புக்கோட ரிவ்யூ தான், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இது வந்து ஃபஸ்ட்டு எடிஷன் புக்கு தான், ஓகேங்களா? ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான். இதுக்கப்புறம் நீங்கள் புக் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு சில பக்கங்களை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. நான் வந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புக்கு தான் வாங்கியிருக்கேன், ஓகேங்களா? நீங்கள் வந்து வாட்ஸ்அப், டெலகிராம் உங்களுக்கு புக்கு தேவை அப்படின்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் அல்லது டெலகிராமுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இந்த திருக்குறள் வந்து எனக்கு முன்னாடியே ப பிடிச்ச திருக்குறள் தான். அதே மாதிரி இவங்களும் இந்த திருக்குறள் வந்து போட்டிருக்காங்க. தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். இது வந்து இந்த திருக்குறள் வந்து நீங்கள் படிச்சிங்கனாவே உங்களுக்கு வந்து நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும். செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு யூனிட்டையும் வந்து தனித்தனியாக பிரித்து நல்லாவே தெளிவாகவே வந்து நமக்கு வந்து எல்லாத்துக்குமான எக்ஸ்ப்ளனேஷன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே எப்படி கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி தான் உள்ளேயும் ஒன் பை ஒன்னாக வந்து எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் செவன் வந்து ரொம்ப ப்ரீஃபாகவே வந்து கொடுத்துருக்காங்க. இங்கெல்லாம் தமிழின் தொன்மை, சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள்லாம் இங்கெல்லாம் வந்து நல்லா நிறைய ப்ரீஃபான எக்ஸ்ப்ளனேஷனே வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து கிளியர் கட்டாக வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பிரச்சனையும் கிடையாது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ளஸ்ஸே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து த்ரீ கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒயிட் கலர் வந்திருக்கு, ப்ளூ கலர் வந்திருக்கு, பிளாக் கலர் வந்திருக்கு. பார்க்கும்போதே புக் வந்து படிக்கிறதுக்கு கொஞ்சம் நீட்டாகவே ப்ரெசன்டபுளாகவே இருக்குது. நம்ம இன்னும் கலர்ஸ் தேவைன்னு நினச்சோன்னா நம்ம ரெண்டு மூணு கலர்ஸை வாங்கி டிக் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது, ஓகேங்களா? நம்மளும் நல்லா பேப்பர் குவாலிட்டியுமே வந்து நல்லாயிருக்கு. நம்ம வந்து அதில் வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிக்கிற மாதிரி புக் குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இல்லை நீங்கள் வந்து இப்போ இந்த புக்கு தான் வாங்கியிருக்கீங்க, உங்களுக்கு புது எடிஷன் புக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா அவங்க வந்து புக்காக கொடுக்கல, ஆட் பேஜ் அப்படின்னு சொல்லிட்டு டெலகிராமில் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. எஸ்எம் தமிழ் புக் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா ஒரு டெலிகிராம் லிங்க் வந்து கொடுப்பாங்க. ஒருவேளை வந்து நீங்கள் இந்த டெலிகிராம் லிங்கில் ஆட் ஆகலை அப்படின்னா இந்த நம்பருக்கு புக்கோட ஃபஸ்ட்டு பேஜ், இந்த ஃபஸ்ட்டு பேஜை வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டெலிகிராம் லிங்கில், அதாவது எஸ்எம் தமிழ் புக்குக்குன்னு இருக்கிற டெலிகிராம் லிங்கில் உங்களை ஆட் பண்ணி விடுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டாப்பிக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் இருக்க எல்லா டாப்பிக்குமே வந்து ஒவ்வொரு டாப்பிக்கும் இருபது கொஷின் ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக ஆட் பண்ணியிருக்க ஆட் பண்ணுற பிடிஎஃப் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால் இதை வந்து அந்த டெஸ்ட்டையும் இந்த பிடிஎஃப்ஸையும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த டெலிகிராம் லிங்கில் நீங்கள் ஆட் ஆகாமல் இருக்கீங்க அப்படின்னா ஆட் ஆகிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.